வணக்கம், welcome to A J C academy. இன்றைக்கி இந்த கிளாஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி அயற்சொல் தமிழ் சொல்னா வந்து என்ன அப்படின்ற அந்த டாபிக் பற்றி தான் இந்த கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அயற்சொல்னா வந்து ஒன்றும் இல்லை, போன தடவை நம்ம வந்து போன சிலபஸ் படி நம்ம பிறமொழி சொற்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துருப்போம். ஸோ பிறமொழி சொல் வந்து கொடுத்து அது தமிழ் சொல்லை வந்து மாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் நம்ம வந்து முன்னாடி சிலபஸில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து படிச்சிருப்போம். ஸோ அந்த டாபிக் அந்த டாபிக் தான் பேர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்குது. அயற்சொல் இல்லாட்டி பிறமொழி சொல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தமிழ் சொல்லை வந்து மாற்றுங்க அப்படின்றது தான் இந்த டாபிக். ஸோ அப்போ அதில் என்னென்ன சொற்கள் முக்கியமான சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிளாஸ்க்கு வந்து போகலாம். ஃபஸ்ட்டு அயற்சொல் அது எப்படி தமிழ் சொல்லை வந்து மாற்றுறோம் அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அகங்காரம் அப்படின்ற இந்த அயற்சொல்லை நம்ம தமிழ் சொல்லை எப்படி சொல்லுவோம்னு பார்த்தோன்னா செருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறோம். அக்ரஹாரம் அப்படின்றது எப்படி சொல்லுவோம்னு பார்த்தோன்னா பார்ப்பன சேரி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அகிலம்னா உலகம், அக்கிரமம்னா முறைகேடு, அங்கத்தினர்னா உறுப்பினர், அங்கீகாரம்னா ஒப்புதல், அசல்னா மூலம் இல்லைனா முதல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அத்தாட்சினா சான்று, அதிர்ஷ்டம்னா நற்பேறு, அதிகாரினா அலுவலர், அதிபர்னா தலைவர், அந்நியர்னா அயலார், அந்தஸ்துனா தகுதி, அபாண்டம்னா வீண் பழி கூற்று, அபாயம்னா எச்சரிக்கை, அபிஷேகம்னா நீராட்டு இல்லைனா திருமுழுக்கு, அபிப்பிராயம்னா கருத்து, அபிமானம்னா அன்பு, அபூர்வம்னா புதுமை, அலங்காரம்னா ஒப்பனை, அனுமதினா இசைவு, அனுபவம்னா பட்டறிவு, அனுகிரகம்னா அருள், அனுஷ்டானங்கள்னா சமய நடைமுறைகள், அர்ச்சனைனா மலர் வழிபாடு, அர்த்தம்னா பொருள், அட்டவணைனா பொருட்குறிப்பு பட்டியல், அலமாரினா நெடும்பேலை, அவகாசம்னா வாய்ப்பு, அவசரம்னா விரைவு, அமல்னா நடைமுறை, அம்சம்னா தோற்றம், ஆகாசம்னா வானம், ஆதவன்னா ஞாயிறு, ஆத்மானா உயிர், ஆதினா முதல், ஆரம்பம்னா தொடக்கம், ஆராதனைனா வழிபாடு, ஆஸ்தினா சொத்து, ஆபத்துனா இடர், ஆச்சரியம்னா வியப்பு, ஆசிர்வாதம்னா வாழ்த்து, ஹாஸ்பிட்டல்னா மருத்துவமனை, ஆனந்தம்னா மகிழ்ச்சி, ஆஸ்பத்திரினா மருத்துவமனை, ஆயுள்னா வாழ்நாள், ஆய்வுனா பரிசோதனை, ஆயுதம்னா போர்க்கருவி, ஆதாரம்னா அடிப்படை, ஆலயம்னா கோயில், ஆவேசம்னா ஆத்திரம், இம்சைனா துன்பம், இருதயம்னா நெஞ்சம், ரத்தம்னா குருதி, ரத்துனா நீக்கம், லஞ்சம்னா கையூட்டு, லாபம்னா வருவாய், இலாக்கானா துறை, லட்சணம்னா அழகு, லட்சியம்னா குறிக்கோள், இஷ்டம்னா விருப்பம், ஈசன்னா இறைவன், உபசரித்தல்னா விருந்தோம்பல், உபாத்தியார்னா ஆசிரியர், உஷார்னா எச்சரிக்கை, உத்தரவுனா ஆணை, உத்தியோகம்னா பணி இல்லைனா அலுவல், உத்திரவாதம்னா உறுதி, உத்தியோகஸ்தர்னா அலுவலர், உபன்யாசம்னா பக்தி சொற்பொழிவு, உபயோகம்னா பயன், உபகாரம்னா உதவி, உபயம்னா திருப்பணியாளர் கொடை, உபதேசம்னா அறிவுரை, உயில்னா இறுதிமுறி, உற்சாகம்னா பூரிப்பு இல்லைனா ஊக்கம், யதார்த்தம்னா இயல்பு, எவர் சில்வர்னா நிலைவெள்ளி, எடிட்டோரியல்னா தலையங்கம், ஏராளம்னா மிகுதி, ஐதீகம்னா உலக வழக்கு, கடுதாசினா எழுதும் தாள், கஜானானா கருவூலம், கம்பெனினா நிறுவனம், கரங்கள்னா கைகள், கர்வம்னா செருக்கு, கச்சேரினா அரங்கம், கம்பீரம்னா செருக்கு, கல்யாணம்னா திருமணம், கவனம்னா கருத்து, கஷ்டம்னா துயரம், காகிதம்னா தாள், கிராமம்னா சிற்றூர், கிராம்புனா இலவங்கம், கில்லாடினா கொடியோன், கிரகப்பிரவேசம்னா புதுமனை புகுவிழா, கிரீடம்னா மணிமுடி இல்லைனா மணிமகுடம், குபேரன்னா பெருஞ்செல்வன், குமாரன்னா மகன், கும்பாபிஷேகம்னா குடமுழுக்கு, குமாஸ்தானா எழுத்தர், குஷினா மகிழ்ச்சி, கேணினா கிணறு, கோரிக்கைனா வேண்டுதல், கோஷ்டினா குழு, கோபம்னா சினம், சகலம்னா அனைத்தும், சங்கீதம்னா இசை, சங்கம்னா மன்றம், சங்கமம்னா கூடுதல், சக்தினா ஆற்றல், சதம்னா நூறு, சத்தியம்னா உண்மை, சத்தம்னா இரைச்சல் இல்லைனா ஒலி, சந்தோஷம்னா மகிழ்ச்சி, சந்தேகம்னா ஐயம், சந்தானா கட்டணம், சம்பளம்னா ஊதியம், சமஸ்தானம்னா அரசு, சபதம்னா சூளுரை, சபைனா அவை, சரளமாகனா தடையின்றி, சர்க்கார்னா அரசாங்கம் இல்லைனா அரசு, சரித்திரம்னா வரலாறு, சமீபம்னா அருகில், சம்பிரதாயம்னா மரபு, சாவினா திறவுகோல், சாதம்னா சோறு, சாதாரணம்னா எளிமை, சாதுரியம்னா அறிவுத்திறன், சாமான்கள்னா பொருட்கள், சிகிச்சைனா மருத்துவம், சித்திரம்னா ஓவியம், சிநேகம்னா நட்பு, சின்னம்னா அடையாளம், சிபாரிசுனா பரிந்துரை, சுபதினம்னா நன்னாள், சுத்தம்னா தூய்மை, சூரியன்னா கதிரவன், சேமம்னா நலம், சேவைனா தொண்டு, சொத்துனா உடைமை, சொந்தம்னா உறவு, ஞாபகம்னா நினைவு, டீ ஸ்டால்னா தேநீர் கடை, டெட்லைன்னா குறித்த காலம், தகவல்னா செய்தி, தத்துவம்னா உண்மை, தபால்னா அஞ்சல், தம்ளர்னா குவளை, தயார்னா ஏற்பாடு, தருணம்னா உரிய வேளை, திரவியம்னா பொருள், திருஷ்டினா பார்வை, தினசரினா நாள்தோறும், தினம்னா நாள், தீர்மானம்னா முடிவு, தீபம்னா விளக்கு, தைரியம்னா துணிவு, தேகம்னா உடல், தேசம்னா நாடு, நபர்னா ஆள், நஷ்டம்னா இழப்பு, நட்சத்திரம்னா விண்மீன், நமஸ்காரம்னா வணக்கம், நதினா ஆறு, நாமம்னா பெயர், நாஷ்டானா சிற்றுண்டி, நிபுணர்னா வல்லுனர், நிச்சயம்னா உறுதி, நித்திரைனா உறக்கம், நிருபர்னா செய்தியாளர், நியதினா வரையறை, நீதினா நடுவு நிலைமை, பத்திரிக்கைனா நாளிதழ், பந்தம்னா உறவு, பண்டிகைனா திருவிழா, பரிவாரங்கள்னா உறவினர்கள், பரீட்சைனா தேர்வு, பட்டாளம்னா படைப்பிரிவு, பட்சினா பறவை, பஞ்சாயத்துனா ஐம்பேராயம், பஞ்சம்னா வறட்சி, பதில்னா விடை, பலேனா நன்று, பயம்னா அச்சம், பஸ் ஸ்டாண்ட்னா பேருந்து நிலையம், பஜார்னா கடைத்தெரு, ப்ரொஜெக்டர்னா படவீழ்த்தி, பாக்கினா நிலுவை, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு, பாக்கியம்னா பேறு, பாதம்னா அடி, பிரச்சனைனா சிக்கல், பிரசங்கம்னா சொற்பொழிவு, பிரதானம்னா முதன்மை, பிரதிநிதினா உறுப்பினர், பிரளயம்னா அழிவு, பிரபஞ்சம்னா அண்டம், புகார்னா முறையீடு, புத்தினா அறிவு, புஷ்பம்னா மலர், புல்லட்டின்னா சிறப்பு செய்தி இதழ், பூஜைனா வழிபாடு, பைசானா காசு, பேட்டினா நேர்காணல், பேட்டைனா புறநகர், பேனானா தூவல், பைசல்னா தீர்வு, பைசானா காசு, போதனைனா கற்பித்தல், போஸ்ட் ஆஃபீஸ்னா அஞ்சலகம், போலீஸ்னா காவலர், பௌத்திரன்னா பெயரன், மக்கர்னா இடைஞ்சல், மகசூல்னா விளைச்சல், மத்தியானம்னா நண்பகல், மந்திரினா அமைச்சர், மன்னிப்புனா பொறுத்து கொள்க, மனுஷன்னா மனிதன், மனுனா விண்ணப்பம், மாதம்னா திங்கள், மாமூல்னா வழக்கம், மாலுமினா நாவாயோட்டி, மிட்டாய்னா தீங்கட்டி, மிருகம்னா விலங்கு, முக்கியத்துவம்னா முதன்மை, முக்கியஸ்தர்னா முதன்மையானவர், மைதானம்னா திடல், யுகம்னா ஊழி இல்லைனா காலம், ரப்பர்னா தேய்ப்பம், ரயில்னா தொடர்வண்டி, ராத்திரினா இரவு, ரத்துனா நீக்கம், ராஜ்யம்னா மாநிலம் இல்லைனா நாடு, ரிஜிஸ்டர் போஸ்ட்னா பதிவு அஞ்சல், ராஜினாமானா விலகல், லட்சியம்னா நோக்கம், லாண்ட்ரினா வெளுப்பகம், வக்கீல்னா வழக்குரைஞர், வருடம்னா ஆண்டு, வசூல்னா தண்டல், வர்க்கம்னா வகுப்பு, வாசனைனா மனம், வாடகைனா குடிக்கூலி, வாடிக்கைனா வழக்கம், வாசகர்னா படிப்பவர், விஞ்ஞானம்னா அறிவியல், வித்தியாசம்னா வேறுபாடு, விசானா நுழைவு இசைவு, வியாபாரம்னா வணிகம், விபூதினா திருநீறு, விஷயம்னா செய்தி, விஷம்னா நஞ்சு, விரதம்னா நோன்பு, வினாடினா நொடி, விவசாயம்னா வேளாண்மை, விவாகம்னா திருமணம், விவாதம்னா உரையாடல், விஞ்ஞானம்னா அறிவியல், வெள்ளம்னா நீர்ப்பெருக்கு, வேகம்னா விரைவு, வேதம்னா மறை, வேடிக்கைனா காட்சி, வைத்தியர்னா மருத்துவர், ஜனங்கள்னா மக்கள், ஜமுக்காலம்னா விரிப்பு, ஜன்னல்னா சாளரம், ஜலம்னா நீர், ஜாக்கிரதைனா எச்சரிக்கை, ஜாஸ்தினா மிகுதி, ஜில்லானா மாவட்டம், ஜீவனம்னா பிழைப்பு, ஜீவித்துனா வாழ்ந்து, ஜென்ம நட்சத்திரம்னா பிறந்த நாள். ஸோ இதான் பார்த்தோன்னா இந்த அயற்சொல் இல்லாட்டி பிறர்மொழி சொல்ல கொடுத்து தமிழ் சொல்ல எப்படி அதை எழுதுவோம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த டாப்பிக்கு. இந்த டாப்பிக்கில் இப்போ முக்கியமான சொற்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த சொற்கள் எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக நம்மளுக்கு கொஸ்டினில் கேட்கக்கூடிய சொற்கள் தான். ஸோ இது நல்லா வந்து படிச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியான டாப்பிக்கில் இந்த ஒரு டாப்பிக்கும் வந்து ஒன்று. ஸோ அப்போ அயற்சொல் தமிழ் சொல்னா வந்து என்ன அப்படின்ற இந்த டாபிக் ஃபுல்லாக நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது என்ன அப்படின்னு சொல்லி வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் அடுத்த டாப்பிக்கோட உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.